யாருக்கும் அஞ்சோம், எதற்கும் அஞ்சோம், எங்கும் அஞ்சோம், எப்போதும் அஞ்சோம். யாருக்கும் அஞ்சோம், எதற்கும் அஞ்சோம், எங்கும் அஞ்சோம், எப்போதும் அஞ்சோம்.
சாட்சியம் மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.
இப்போது நாங்கள் தென்மராட்சியின் கிழக்கு பிரதேசமான கொடிகாமம் மத்தி பகுதியில் தற்போது நின்று கொண்டிருக்கிறோம். நான் நினைக்கிறேன் இந்த கொடிகாமம் கிழக்கு பகுதியை பொறுத்த மட்டில் 100க்கு 80% பகுதி இவ்வாறான வெள்ளக்காடாக காணப்படுகின்றது. அதிகமான மக்களது வீடுகளுக்குள்ளே இந்த மழை நீர் வெள்ளம் புகுந்து இருக்கின்றது. அவர்கள் பாடசாலை கொடிகாமத்தை அண்டிய பிரதேசங்கள், கெற்பேலி, தமசிகுளம், வடக்கு மிருசுவில் போன்ற இடங்கள் பாடசாலைகளில் தற்போது தங்க விடப்பட்டு பராமரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே வகையில் உண்மையில் இது காலகாலமாக இந்த பகுதியில் வெள்ளங்கள் அதிகரித்து நிற்கிற எல்லாமே எல்லா அதிகாரிகளுக்கும் மாவட்ட செயலகம் முதல் கொண்டு எல்லாருக்கும் தெரியும். தெரிந்த வகையிலும் இந்த அனர்த்தம் நிகழப்போகின்றது என்ற விஷயம் கூட நீண்ட நாட்களுக்கு முன்னரே தெரிந்திருந்தும் இவ்வாறான நிலைமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறோம். ஆனாலும் இந்த அதிகாரிகள் சரியாக இந்த இடங்களிலிருந்து நீரோடி கடலை அடையக்கூடிய பிரதேசத்துக்கு எந்த விதமான வாய்க்கால்களும் சீராக்கப்படவில்லை என்பதும் மிக மிக கவலைக்கிடமான விடயம். இதில் பாதிக்கக்கூடியவர்கள் இந்த பிரதேசத்தைச் சேர்ந்த மக்கள், வயல் நிலங்கள் எல்லாமே பாதிப்படைந்து விட்டது. அந்த வகையில் மக்களிடம் இருக்கக்கூடிய இப்போதைய நிலைமை மிக வறுமை, கையேந்துகின்ற நிலைமைக்கு தான் தள்ளப்பட்டிருக்கிறோம். அந்த வகையில் கணக்க அரச அலுவலகங்களூடாகவும் தனியார் ஊடாகவும் கணக்க பொருட்கள் மக்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. சமைத்த உணவாகவும் பல அன்பர்கள் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அதே போல உலர்வுணவுகளையும் வழங்குறதுக்கு தயாராக கொண்டிருக்கின்றார்கள். அதுகள் வழங்கும் போதுமே எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய வகையில் அதிகாரிகளோட கலந்து ஆலோசித்து இந்த நலன் விரும்பிகளாக இருக்கலாம், இல்லாட்டி அரசு நிறுவனங்களாக இருக்கலாம், எல்லா மக்களுக்கும் பாதிக்கப்பட்ட எல்லா மக்களுக்கும் கிடைக்கக்கூடிய வகையில் இந்த பொருட்களை வழங்குறதுக்கு எல்லாரும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டு நிற்கிறேன். எதிர்காலத்திலேயாவது, இனி வரும் காலத்திலேயாவது இந்த வெள்ளம் இந்த பகுதியிலிருந்து கடலை சென்று விடக்கூடிய வகையில் பாரிய வாய்க்கால்களோ அல்லது பாரிய கால்வாய்களோ அமைத்து இந்த நீரை வெளியேற்றி தருமாறு எல்லாரையும் நாங்கள் மிக வினயமாக கேட்டு நிற்கிறோம்.
மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.
என்னென்னா நாங்கள் அது திருநாகரசு வித்தியாசத்தில் இருக்கிறோம். திருநாகரசு ஆத்தாக்கா பாடசாலையில் சரியான தண்ணி, ரோட்டு வீடு ஃபுல்லாக வீட்டுக்குள்ளே கூட தண்ணி ஏறிட்டுது. அப்போ அந்த காரணமாக நாங்கள் இங்கே வந்து இருக்கிறோம், இந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கிறோம். ஒரு தீர்வு இல்லை. ஒரு வெறிவினம் அரசியல்வாதிகள் எல்லாம் பெரியனம் ஒரு முடிவு இல்லை. எங்களுக்கு ஒரு முடிவு ஒன்று எடுத்துட மாட்டோம். நாங்கள் இதுக்கு இருந்து வந்து சாப்பிட்டு மட்டும் போதாது, சாப்பாடெல்லாம் தெரியணும். மக்கள் கடைக்காரர் ரத்த சங்கம் அது இதுன்னு உதவி செய்யுது வந்து எங்களுக்கு இல்லைன்னு சொல்லிடுற நாங்கள். ஆனால் இந்த பிரச்சனை சரியான தண்ணியாக இருக்குது. அந்த தண்ணியை கடத்தி ஏதோ ஒரு வழியை உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம் நாங்கள்.
மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.
துணி சகலது மீனம் எடுத்து அரைவாசி மேலே வச்சிருக்கு. அதுக்கே வழி இல்லாங்க. ஃபேன்ல இருந்து சகலது இந்த ஷோகேஸ் ஃபுல்லாக வாங்கிட்டு சரியான கஷ்டமாக இருக்குது. இந்த தண்ணியை அகற்றி தாங்கோ, வாராக்கள் அதைத்தான் செய்யுங்கோ. வருஷம் வருஷம் உதத்தான் திரும்ப திரும்ப காய்ச்சோண்டு இருக்கலாம். காய்ச்சும் ஒரு பிரயோஜனம் இல்லாமல் இருக்குது. காரணம் இந்த தண்ணியை நகர்த்துங்க. இங்கே பாருங்க மக்கள், அங்கே முன்னால் ஒரு சித்தவன் நடந்தது, முன்னுக்கு ஒரு சித்தவன் நடந்தது. அந்த வீட்டை சித்தவோட ஆக்களே இல்லை. என்ன?
மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.
புளியம்பொக்கண கிராமத்தில், நாகேந்திரபுரம் கிராமத்தில் எங்களோட இது கனமழை காரணமாக இரண்டமாட குளங்கள் எல்லாம் திறந்து விடப்பட்டு எங்களோட வெள்ளாண்மைகள் சீரழிஞ்ச நிலையில் எல்லாம் வெள்ளாண்மைகள் படுத்து அழகி சிதம்பி நாங்கள் இப்போ எல்லாம் எடுத்து பார்த்து நாங்கள் பஜலை போட்டும் பெருமாண்ட கேள்விக்குறியாக இருக்கிறோம். எங்களோட வாழ்வாதாரம் முழுவதும் அரசாங்கத்துக்கு தெரியும். எங்கள் விவசாயத்தை நம்பியே நாங்கள் 24 இது வரியம் 365 விவசாயத்தை நம்பியே இருக்கிறார்கள். எங்களுக்கு ஒரு வெள்ளாண்மை செய்யதான் நாங்கள் அதை நல்ல தரமாக எத்தனையோ லட்சங்கள் செலவழித்து தான் நாங்கள் செய்த நாங்கள் அதில் நாங்கள் இப்போ நஷ்டம் ஈடுபட்டு இப்போ ஒன்றும் கடனோட கட்ட முடியாத நிலையில் நாங்கள் இருக்கிறோம் என்பதை நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம்.
மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.
காலபோகம் வயல் செய்கை மேற்கொண்டு வருகின்றோம். இதில் நாங்கள் குத்தகைக்கு எடுத்து தான் வயல்களை செய்கின்றோம். சென்ற வருடமும் நாங்கள் வயல்களை செய்து நோயினால் பாதிக்கப்பட்டு நாங்கள் அதில் பயன்பெறவில்லை. இவ்வருடமும் மழை வெள்ளம் காரணமாக வயல் நிலம் முழுவதும் அடித்து செல்லப்பட்டு அழுகிய நிலையில் நெற்பயிர்கள் காணப்படுகின்றன. இதன் மூலம் நாங்கள் பசலைகளையோ மருந்துகளையோ போட்டு மீள பெறுவோம் என்றது சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைக்காது. ஆனால் நாங்கள் இதற்கான நெல்லுகளை பக்கெட் நெல்லுகள் விலைக்கு வாங்கித்தான் விதைத்தோம். அதன் அடிப்படையில் லோனுகளையும் கடன்களையும் வங்கி மூலம் பெற்று அடைவுகளையும் வைத்துத்தான் பெற்று வந்தோம். ஆனால் எங்களுக்கு இந்த வெள்ளாண்மை இம்முறை கை கொடுக்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் வங்கியில் இருந்து பெற்ற கடன்களையும் அடைக்க முடியாது, அடவு வைத்த நகைகளையும் மீள பெற முடியாத நிலையில் தான் உள்ளோம். ஆனால் நீங்கள் இதுகளை கருத்தில் கொண்டு எங்களுக்கு இதற்கான ஒரு இழப்பீட்டு தொகையினை தந்துதவுமாறு தங்களை மிகுந்த தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.
புளியம்பக்கம் நாகேந்திரபுரத்தில் இருக்கிறேன். எனக்கு 10 ஏக்கர் காணி குத்தகைக்கு வேண்டி தான் விதைச்சினேன். அது ஆத்தங்கரையோட விதைச்சினேன். விதைச்சி எனக்கு முற்று முதலாக சரியாக அழிஞ்சு போச்சு. அது 10 நாள் தண்ணி பாய்ஞ்சி. இதுக்கு தகுந்த வந்து பார்வையிட்டு எனக்கு இயன்ற அளவுக்கு உதவி செய்யுமாறு.
மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.
நாங்கள் நித்தியொலி கிராமத்தில் வசிக்கின்றோம். எனது பேர் ஜுவேந்திர ராசா. நாங்கள் இப்போ 25 வருடத்துக்கு மேல் இங்கு வசிக்கின்றோம். நாங்கள் ஒவ்வொரு வருடமும் இந்த மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளோம். நாங்கள் யாழ் மாநகர சபைக்கு உட்பட்ட பிரதேசமாகத்தான் இந்த நித்தியொலி கிராமம் இருக்கின்றது. ஆனால் யாழ் பட்டணம் என்று சொல்வார்கள். ஆனால் பட்டணத்திலும் ஒரு பட்டிக்காடு இருக்குது என்று சொன்னால் அது ஒரு வெட்கக்கேடு. இந்த கிராமத்தை கவனிப்பதற்கு எவரும் இல்லை. வருவார்கள், போவார்கள், உங்களுக்கு என்ன தேவை எல்லாம் செய்ய வேண்டிய எத்தனையோ பேர் வந்து பேட்டி எடுக்கிறதும் போகிறதுமாக தான் இருக்குது. ஆனால் எங்களுக்கு இந்த காணி அளந்து தரவும் இல்லை, வீட்டு திட்டம் தரவும் இல்லை, இங்கே இருப்பவர்களுக்கு வாழ்வாதாரம் எவ்வளவோ பிரச்சனைகள் மத்தியில் வாழ்ந்து வருகின்றனர். ஆனால் இப்பொழுது நாங்கள் ஒரு மாற்றம் வேணுமென்று எமது ஜனாதிபதி அவர்களை நாங்கள் இப்போது தெரிவு செய்துள்ளோம். அவருக்குத்தான் நாங்கள் இந்த முறை ஆதரவு கொடுத்துள்ளோம். இதனால் ஜனாதிபதி எங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். என்றால் ஒரு மாற்றம் ஒன்று கட்டாயம் ஏற்பட வேணும். இதால் நாங்கள் எதிர்பார்த்திருக்கிறோம்.
இந்த வீடு எங்களை வீட்டை சுற்றி புல் வெள்ளம். நாங்கள் எங்கண்ட வீடு மட்டுமன்றில்லை, இந்த கிராமத்தில் இருக்கிற அனைவற்ற வீடும் வெள்ளத்தில் தான் மூழ்கியுள்ளது. வெள்ளம் என்று சொல்ல முடியாது, வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. இங்கே இருக்கிற வசிப்பவர்கள் இப்போ அன்றன்றாட உணவு கூடி வெளியே வெளிக்கிற இல்லாது அப்படி வெள்ளம் பெரிய ஒரு கஷ்டத்தின் மத்தியில்தான் இப்போது எங்கள் கிராமம் இருக்கின்றது. நீங்கள் நிலைமையை நேரில் பார்க்கிறீர்கள் தானே.
மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல். மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.
ஆலடிவேம்பு பிரதேசம் மட்டுமல்ல, அம்பாறை மாவட்டத்தின் பிரதேசத்திலே கூடுதலான மழைவீழ்ச்சியின் காரணமாக எமது மக்கள் பாரதூரமான இன்னலுக்குள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக ஆலடிவேம்பு, காரைதீவு, திருக்கோவில், பொத்துவில், கல்முனை, நாவிதன்வெளி மற்றும் சம்மாந்துறை பிரதேசங்களிலே கூடுதலான மழை வீழ்ச்சியின் காரணமாக மக்கள் கடும் அவல நிலைக்குள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். சிறுவர்களும் குழந்தைகளும் மிகவும் பாதிக்கப்பட்ட நிலையிலே காணப்படுகின்றார்கள். அவர்களுக்கான உலருணவு இல்லாத நிலையிலும் சமைக்க முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்குள்ளும் மக்கள் தள்ளப்பட்டதன் காரணமாக உடனடியாக அவர்களுக்கான நிவாரண உதவியை அரசு வழங்க வேண்டும். இன்னும் அதற்கான துரித நடவடிக்கை அரசு மேற்கொள்ளவில்லை என்பதனையும் இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.
இதுவரைக்கும் சேர்வல டிவிஷனில் தொடர்ந்து பெய்து வரும் மழையால் வந்து கிட்டத்தட்ட 16 டிவிஷனில் 14 டிவிஷன் மாதிரி கடுமையான பாதிப்பை எதிர்கொண்டிருக்கு. அதில் வந்து இப்போ லிங்கபுரம்ங்கிற டிவிஷன்லேயும் மற்றது லிங்கபுரமும் மற்றது தங்கநகர் டிவிஷனில் ஏற்பட்ட பெரும் வெள்ளம் காரணமாக வந்து கிட்டத்தட்ட 46 குடும்பம், தங்கநகரில் மட்டும் 46 குடும்பம் கிட்டத்தட்ட 115 பேரும், மற்றது லிங்கபுரத்தில் வந்து ஒரு 11 குடும்பம் கிட்டத்தட்ட 23 பேரும் இடம்பெயர்ந்து அருகிலுள்ள பாடசாலைகளில் குடியமர்த்தப்பட்டிருக்கிறாங்க. தொடர்ந்து இதுக்கான உதவிகளை வந்து பிரதேச செயலமூடாகவும் பிரதேச சபைகள் மற்றது இரிகேஷன் டிபார்ட்மெண்ட் எல்லாம் வந்து கூட்டு முயற்சியின் மூலமாக நாங்கள் தொடர்ந்து உதவிகளை வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த மழை தொடர்ந்து பெய்யுமா இருந்தால் இன்னமும் பல டிவிஷன்களில் வந்து மக்கள் இடம்பெறக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகமாக காணப்படுகிறது. எதிர்பார்க்கிறபடி இன்னமும் அதிகரிக்கக்கூடிய மாதிரி தான் இந்த காலநிலை தத்துவம் காணப்படுறதால இன்னமும் எதிர்பார்க்கிறோம். நாங்கள் நிறைய சனங்கள் இடம்பெறக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதால் வந்து சில டைம்களில் வந்து வெள்ள அனர்த்தங்கள் இன்னும் மேலதிகம் அதிகரிக்கக்கூடும் என்பதே எங்களை சாத்தியமாக காணப்படுகின்றது.
மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.
வெருகல் பிரதேசத்திலே வெருகல் கிராம அலுவலர் பிரிவில் உள்ள மக்கள் இடம்பெயர்க்கப்பட்டு 2 இடைத்தங்கல் முகாம்களிலே 179 குடும்பங்களைச் சேர்த்த 516 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளதுடன் அதேபோல் 11 குடும்பங்களைச் சேர்த்த 29 பேர் உறவினர் வீடுகளிலும் வசித்து வருகின்றனர். இன்றைய தினம் 30ஆம் தேதி நீர்மட்டம் சற்று குறைவடைந்ததன் காரணமாக தற்பொழுது நாங்கள் அந்த பிரதேசத்தில் வெள்ள நீர் வடிந்த வீடுகளில் உள்ள மக்களை வீடுகளுக்கு அனுப்பி கொண்டு இருக்கின்ற அதே வேளை 2 இடைத்தங்கல் முகாம்களிலும் மக்களுக்கு தேவையான வசதிகள் மேற்கொள்ளப்பட்டு அவர்களுக்கு தேவையான உணவுகள் மற்றும் மருத்துவ வசதிகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டு அவர்களுக்குரிய சகல ஏற்பாடுகளும் நடைபெற்று கொண்டு வருகின்றது. அதேபோல் இந்த செயற்பாட்டுக்கு பிரதேசத்தில் உள்ள அனைத்து நிறுவனங்கள் உட்பட முப்படைகள், போலீசாரும் உதவிகளும் முழுமையாக கிடைக்கப்பெற்று சிறப்பாக இந்த மக்களுக்கு உரிய அத்தியாவசிய தேவைகள் நிறைவேற்றப்பட்டு கொண்டு வருகின்றது என்பதுடன் படிப்படியாக நீர்மட்டம் குறைவடைந்து வருவதனால் இன்னும் ஓரிரு தினங்களிலே இந்த இடைத்தங்கல் முகாமில் இருக்கின்ற மக்கள் வீடுகளுக்கு அனுப்பப்பட்டு சுமூகமான நிலை ஏற்படுத்துவதற்கான சாத்தியப்பாடுகள் காணப்படுகின்றது என்பதனையும் அறியத் தருகின்றேன்.
Verikal பிரதேசம் என்றது வருடந்தோறும் பாதிக்கப்படுகின்ற ஒரு பிரதேசமாக காணப்படுகின்றது. அதிலும் குறிப்பாக வட்டவான், மாவடிச்சேனை, சேனையூர் போன்ற கிராமங்கள் அடிக்கடி இந்த வெள்ளப்பெருக்கினால் பாதிக்கப்பட்டு இங்கிருக்கின்ற மக்களுடைய வாழ்வாரமாக கருதப்படுகின்ற விவசாய நிலங்கள் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுகின்றது.
மாவிலாறுலேருந்து வர வெள்ளப்பெருக்கினால இந்த விவசாய நிலங்களும் எங்களோட மக்களோட உடைமைகளும் சாமான்களும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்படுகின்றது. அதே போல் மாவடிச்சேனை, வட்டவான், சேனை ஒரு 3 கிராமங்களையும் முற்று முழுதாக பாதிக்கப்படுகிறது. இப்போ அதனால் இந்த சம்மந்தப்பட்ட அதிகாரிமார் இந்த மக்களுக்கான தீர்வுகளை பெற்று தருவாங்க நம்புறதோட எங்களோட விவசாய நிலங்கள் முற்று முழுதாக பாதிக்கப்பட்டிருக்குது. அதுக்குரிய நஷ்ட ஈடு மற்ற வந்து வறட்சியால் பாதிக்கப்பட்டது, திருப்பி இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கு. எங்களுக்கு வந்து ஒரு போகம் தான் நாங்கள் வெள்ளாமை செய்கிறது. அடுத்த போகத்துக்கு வந்து மழை வந்து எல்லாத்தையும் இது செஞ்சிடும். மற்றது இந்த முகாம்களில் வந்து 3 இடத்துலையும் முகாம்கள் போடப்பட்டு தங்க வச்சிருக்கிறாங்க. அதே நேரம் வந்து இன்றைக்கு வெள்ளம் லேசாக வடிஞ்சு மக்கள் கொஞ்சம் கொஞ்சம் வீட்டுக்கு போய் கொண்டிருக்கிறாங்க.
மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின். மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின்.
அதுக்கு எம்பி வந்து நான் உள்ள வடங்க சத்தம் சத்தம்.
மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.
இந்த கிராமத்தில் கிட்டத்தட்ட 42 ஆண்டுகளாக நான் வாழ்ந்து வருகின்றேன். அந்த வாழ்ந்து வந்த காலங்கள் முழுவதிலும் இந்த இடத்தில் மழை பெய்யும் காலங்களில் வெள்ள அபாயம், மக்கள் பாடசாலைகளிலும் தேவாலயங்களிலும் தஞ்சம் புகுந்து மக்கள் வாழ்ந்து வந்தார்கள். இதற்கு நாங்கள் பல தடவை அதிகாரிகளுக்கு கூறியும் அவர்கள் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மூல வீதியில் 2 மதகுகள், ஒன்று முற்றாக தூந்துள்ளது. ஒரு மதகுவை ஆடியே முற்றாக அகற்றி அதனால் தண்ணி ஓடாத அளவுக்கு ரோட்டை அமைத்து இந்த மக்கள் பெரும் சிரமத்தில் இருக்கின்றார்கள். இங்கே ஒவ்வொரு வருடமும் பல மக்களின் வீட்டுக்குள் நீர் புகுந்து அவர்களின் இயல்பு வாழ்க்கையை மிகவும் பாதிப்படைகின்றது. இந்த கிராமத்தில் மதகுகளை சரியான முறைக்கு அமைத்து நீரோடி வாய்க்கால் எங்கே இருப்பதென்று கண்டறிந்து அந்த நீரோடி வாய்க்காலை எங்களுக்கு செம்மைப்படுத்தி தரும்படி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் கேட்டுக்கொள்கின்றேன்.
நாங்கள் இவ்வளோ காலம் இருந்து சீவித்தோம். இப்போ தற்போது காலத்தில் சீவிக்க இயலாத நிலையாக இருக்கிறோம். இவ்வளவு தஞ்சமடைய வந்தோம். இந்த சேர்ச்சில் வந்து இருக்கிறோம். 5 நாளும் இருந்தோம். சாப்பாடுகள் எல்லாம் தந்துச்சின வேண்டி அதை சாப்பிட்டு கொண்டு இருந்தோம். நான் நடக்க மாட்டேன். எனக்கு பார்த்தா நான் ஒரு பிள்ளை, எனக்கு ஒரு கடவுள் மாதிரி என்னை கொண்டு வந்து வச்சிருந்து என்னை சேர்த்துகளுக்கு கொண்டு வருவார், சேர்ந்து என்னை கொண்டு போவார், வீட்டை கொண்டு போய் விடுவார். அப்படியான நிலையில் நான்.
யாருக்கும் அஞ்சோம், எதற்கும் அஞ்சோம், எங்கும் அஞ்சோம், எப்போதும் அஞ்சோம். யாருக்கும் அஞ்சோம், எதற்கும் அஞ்சோம், எங்கும் அஞ்சோம், எப்போதும் அஞ்சோம்.
சாட்சியம் மக்களுக்கான மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல், மக்களின் குரல்.